இந்தியா கூட்டணி கட்சிகளின் பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்யும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வரும் ஜூன் 1ஆம் தேதி டெல்லி செல்கிறார். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியான இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் ஜூன் 1ஆம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் பட்சத்தில் ஆட்சி அமைப்பது குறித்தும் பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்வது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் 1ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.